யோவான் சுவிசேஷம் 15 அதிகாரம் 6வது வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெட்டப்பட்டு வெளியில எரியப்படும். எரியப்பட்ட பிறகு என்ன, அது அப்படியே உலரும். திரும்ப அதை சேர்த்து அக்னியில கொண்டு போடுவாங்க. ஆண்டவரே கடுமையா பேசுறார். அவரோடு கூட நீங்க இசைஞ்சு இருக்கணும்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19 அதிகாரம் 42ல இருந்து 43 வரை உள்ள வசனங்களை நீங்க வாசிக்கும் போது என்ன சொல்ற, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, உன்னை சந்தித்த நாளை நீ அறியல, இனி உனக்கு அழிவு இருக்கு, இனி உனக்கு அழிவு இருக்கு, இஸ்ரவேல் தேசமே உங்களுக்கு அழிவு இருக்கு எச்சரிக்கிறாரு. அப்படியே நடந்துச்சு. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? JESUS CHRIST மகா இரக்கம் உள்ள தேவன், அவர் இரக்கம் உள்ள தேவன், அவர் நீதி உள்ள நியாயாதிபதியும் கூட. லூக்கா 13 அதிகாரம் 4-5 வரையுள்ள வசனங்களை வாசிப்பில் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சீலோவாம்ங்கிறதான ஒரு இடத்துல உள்ளதான கோபுரத்துக்கு கீழே 18 பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க நடந்து போயிட்டு இருக்கும் போது கோபுரம் இடிஞ்சு விழுந்துட்டு செத்து போனாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்களும் மனம் திரும்பாவிட்டால் அப்படியே கெட்டு போவீர்கள். யாரு சொன்னது? நீங்க சொல்றீங்களே சாஃப்ட்னு, அந்த தேவன் தான் சொன்னார். ஏசப்பாவா பயங்கர சாஃப்ட், he soft. ஆனா அவருக்கு இனி ஒரு குணமும் இருக்கு, நீதி உள்ள நியாயாதிபதி. அப்படியே கெட்டு போவீங்க, அப்படியே அழிக்கப்பட்டு போவீங்க. அப்ப எவ்வளவு ஜாக்கிரதையாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். 2வது சங்கீதம் 10வது வசனமும் 11ஆம் வசனம் நீங்க வாசிப்பீர்களா? அங்க என்ன சொல்லப்பட்டு, உணர்வடையுங்கள். யார் உணர்வடையணுமா? ராஜாக்களே, நீ யாராவே இருந்துட்டு போ, நீ உணர்வடையணும். வாசிங்க.
இப்பொழுதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும்
தேவன் கோபம் கொள்ளாமலும், அவருடைய கோபம் உங்க மேல இருக்கு. ஹாயா வாழ், சுகபோகமாய் வாழ்கிறவன், சுகபோகமாய் வாழ்கிறவள், உயிரோடே செத்தவன், உயிரோடே செத்தவள். இப்ப எதை மட்டும்தான் விரும்புறோம்? ஏசப்பா உங்களை ஆராதிக்க வர்றேன், எதுக்கு? சுகபோகமாய் இருக்கு, ஒன்னும் குறைஞ்சிடக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, டேய், கிறிஸ்தவ வாழ்க்கை அது கிடையாது. தேவனுடைய கோபம் உங்க மேல இருக்கு, எச்சரிக்கையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, பயத்தோட இருங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு? என்ன சொல்லப்பட்டிருக்கு? பயத்தோடே அவரை சேவிங்க. அப்ப பயத்தோடையே அவரை சேவிக்க வேண்டுமே ஆனால் பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, பக்தி நிறைந்த ஒரு வாழ்க்கை, பரிசுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அவரை பிரியப்படுத்தி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, தேவசித்தம் மாத்திரம் செய்யக்கூடியதான நற்கனி கொடுக்கக்கூடியதான ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். எதிர்பார்க்கக்கூடியது தேவனே, ஆண்டவராகிய JESUS CHRIST வே. யார் ஆண்டவர் வேரோட வெட்டி போடுவாரு? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5 அதிகாரம் 19 வசனம் வாசிங்க. இருதய சுத்தம் இல்லாதவர்களை.
எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும்.
ம் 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 களவுகள், ம் பாருங்க. அப்ப இப்படிப்பட்டதான கிரியைகளை நீங்கள் செய்வீர்களே ஆனா மரம் வேரோட ஒத்த வெட்டு முடிஞ்சு போச்சு. ரோமர்கள் நிருபம் 2 அதிகாரம் 8-9 வசனங்களை நீங்க வாசிங்க. அங்க எப்படி சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவங்க, நீ எவ்வளவுதான் சுவிசேஷம் கேட்டாலும் எவ்வளவுதான் கத்தி சொன்னாலும் அதுக்கு கீழ்ப்படியாத ஜனங்கள் அநேகர் இருப்பாங்க. மரம் வேரோட வெட்டப்படும்.
சண்டைக்காரராயிருந்து இதற்கு கீழ்ப்படியாமல்
எப்படி சண்டை, சிலங்களுக்கெல்லாம் வாய் சும்மா இருக்காது, சும்மா போயிட்டு இருக்கவங்களே கூப்பிட்டு சண்டை போட்டு குணம் இருக்கும். வேரோட வெட்டப்படும். சத்தியத்துக்கு கீழ்ப்படியாத குணம் இருக்கும், பரிதாபமா இருக்கும்.
அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கும் உக்கிர கோபாக்கினை வரும்.
1 கொரிந்தியர் 6 அதிகாரம் 9-10 வசனங்களை வாசிங்க. இதெல்லாம் யாரு? கனி கொடுக்காத, நல்ல கனி கொடுக்காத மரங்கள்.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா?
அநியாயம் செய்றீங்களா? சின்ன சின்ன காரியம் நினைஞ்சிடும், கொடுக்கல் வாங்கல், இது எது?
விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும்
திருடரும் பொருளாசை. இப்ப அநேகரை பிடிச்சிருக்கே, பொருளாசை பிடிச்சிருக்கு.
உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
போதும். வெளிப்படுத்தின விசேஷம் 22 அதிகாரம் 15 வசனம் வாசிங்க.
நாய்களும்
நாய்களும் விட்ட பாவத்தை மறுபடியும் மறுபடியும் செய்யக்கூடியதான குணம். ம் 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 ம்
சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும்.
போதும். பாருங்க. அப்போ ஒரு சில வசனங்களை வேகமா வாசித்தேன். எப்படி எந்தெந்த மரம் எல்லாம் கனி கொடுக்கல, எப்படிப்பட்ட தன்மை உடவங்களுக்கு எல்லாம் கனி கொடுக்காத லிஸ்ட்ல இருக்கிறாங்க, யாருக்கு வேறெல்லாம் ஒரேடியா வெட்டப்பட போகுதுங்கிறதான ஒரு சில காரியங்களை சொன்னேன்.